ஓம் சரவணபவ.
ஓம் கழல் வீரா போற்றி. ஓம் கரிமுகன் துணைவா போற்றி. ஓம் கயிலை மலைச்சிறுவா போற்றி. ஓம் கருணை மேருவே போற்றி. ஓம் கந்தவேலவா போற்றி. ஓம் கடம்பணி காளையே போற்றி. ஓம் கதிர்வேலவனே போற்றி. ஓம் கருணை வெள்ளமே போற்றி. ஓம் கமலச் சேவடியாய் போற்றி. ஓம் கந்தவேளே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கடம்புத்தொடையாய் போற்றி. ஓம் கருணைக் கடலே போற்றி. ஓம் கடம்பந்தாராய் போற்றி. ஓம் கண்டிக் கதிர் வேலா போற்றி. ஓம் கடம்ப மாலையனே போற்றி. ஓம் கங்கை சூடி மைந்தனே போற்றி. ஓம் கதித்த மலைக்கனியே போற்றி. ஓம் கருணை வடிவே போற்றி. ஓம் கள்ளப்புலனைக் களைவாய் போற்றி. ஓம் கந்தபுரிவேளே போற்றி. ஓம் கல்வியும் செல்வமும் ஆனாய் போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவிராசனே போற்றி. ஓம் கலபமயில் விசாகனே போற்றி. ஓம் கனகமலை காந்தா போற்றி. ஓம் கற்குடி மலையாய் போற்றி. ஓம் கச்சிபதியாய் போற்றி. ஓம் கருவூர் உரை கற்பகமே போற்றி. ஓம் கடம்பூர் கனியே போற்றி. ஓம் கரிய வனகர் கருணையே போற்றி. ஓம் கடவூர் உறையும் கருத்தே போற்றி. ஓம் கந்தன்குடி களிரே போற்றி. ஓம் கண்ணபுரத்துச் சேயே போற்றி. ஓம் கந்தனூர் எந்தையே போற்றி. ஓம் கச்சி மாவடியாய் போற்றி. ஓம் கச்சி கச்சாலையாய் போற்றி. ஓம் காலிற் கழலிணை உடையோய் போற்றி. ஓம் காங்கேய நல்லூர் முருகா போற்றி. ஓம் கான வள்ளியின் கணவா போற்றி. ஓம் காவலனே போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் காப்பவனே போற்றி. ஓம் காணவர் தலைவா போற்றி. ஓம் காவடி பிரியனே போற்றி. ஓம் காம தேனுவே போற்றி. ஓம் கார்த்திகை மாதர் மகனே போற்றி. ஓம் காவலூர் கனியே போற்றி. ஓம் காசி கங்கையில் மேவினாய் போற்றி. ஓம் காமாத்தூர் உரை கருணையே போற்றி. ஓம் கிரியோனே போற்றி. ஓம் கிரிதோறும் மகிழ்வாய் போற்றி. ஓம் கிளரொளியே போற்றி. ஓம் கிரிமகள் புதல்வா போற்றி. ஓம் கிராவுஞ்ச மலை பிளந்தோய் போற்றி. ஓம் கீரனூர் உறைவாய் போற்றி. ஓம் கீரனுக்கு அருளினாய் போற்றி. ஓம் கீத கிண்கிணி பாதா போற்றி. ஓம் குகவேலா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமாரா போற்றி. ஓம் குருமணியே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குருநாதா போற்றி. ஓம் குன்றக்குடி குமரா போற்றி. ஓம் குமரேசா போற்றி. ஓம் குகமூர்த்தியே போற்றி. ஓம் குரத்தி கணவனே போற்றி. ஓம் குன்றங்கொன்றாய் போற்றி. ஓம் குன்றாக் கொற்றத்தாய் போற்றி. ஓம் குன்றம் எறிந்தாய் போற்றி. ஓம் குன்றப்போர் செய்தாய் போற்றி. ஓம் குன்று துளைத்த குகனே போற்றி. ஓம் குன்று தோராடு குமரா போற்றி. ஓம் குழகனே போற்றி. ஓம் குமரக் கடவுளே போற்றி. ஓம் குன்றக் கடவுளே போற்றி. ஓம் குறிஞ்சித் தலைவனே போற்றி. ஓம் குருநாதக் குழந்தாய் போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குமர குருபரனே போற்றி. ஓம் குமர குருபரர் கருளினை போற்றி. ஓம் குரத்தி திறத்தோனே போற்றி. ஓம் குமரநாயகனே போற்றி. ஓம் குகேசனே போற்றி. ஓம் குரவர் மருகா போற்றி. ஓம் குறிஞ்சி நிலத்துக்கோனே போற்றி. ஓம் குரவர்.